என் பேர் எம் ஸ்ரீகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நெகிழியில்லா உலகம் தொடர்பான கவிதை. நெகிழி இல்லா உலகம் கேட்டேன், பசுமை நிறைந்த பூமி கேட்டேன். நெகிழி இல்லா உலகம் கேட்டேன், பசுமை நிறைந்த பூமி கேட்டேன். மண்ணை மணலாக்கும் நெகிழி வேண்டாம், நீரை பாழாக்கும் நெகிழி வேண்டாம். மண்ணை மணலாக்கும் நெகிழி வேண்டாம், நீரை பாழாக்கும் நெகிழி வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் எப்போதும் வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் எப்போதும் வேண்டாம். விழி பிதுங்குகிறது நெகிழியின் நெருக்கம், அதனால் ஆனது பூமி சுருக்கம். விழி பிதுங்குகிறது நெகிழியின் நெருக்கம், அதனால் ஆனது பூமி சுருக்கம். நெகிழியே நீ வாழ வழி செய்தோம், ஆனால் நீயோ எங்கள் விதியையே முடிவு செய்தாய். நெகிழியே நீ வாழ வழி செய்தோம், ஆனால் நீயோ எங்கள் முதி விதியையே முடிவு செய்தாய். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இனியும் நெகிழி வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இனியும் நெகிழி வேண்டாம். நீ நீ இனி இனி நெகிழியை விடமாட்டோம், நெகிழி பயன்பாட்டை தடை செய்வோம். இனியும் நெகிழியை விடமாட்டோம், நெகிழி பயன்பாட்டை தடை செய்வோம். நெகிழி இல்லா உலகம் படைத்திடுவோம், இயற்கை அன்னையை காத்திடுவோம். நெகிழி இல்லா உலகம் படைத்திடுவோம், இயற்கை அன்னையை காத்திடுவோம். இதுவே நாங்கள் இப்பூமிக்கு செய்யும் கைமாறு. இதுவே நாங்கள் இப்பூமிக்கு செய்யும் கைமாறு. நன்றி, வணக்கம்.